ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நடிகை ஸ்ரீலீலா அவர்கள் இப்போ ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அந்த இன்டர்வியூவில் நான் அஜித் சாரோட மிகப்பெரிய ரசிகை, அவர் ஒரு பக்கா ஜென்டில்மேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சிவகார்த்திகேயன் நடிப்பில் பராசக்தி படம் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்தவங்க தான் ஸ்ரீலீலா. அண்ட் இவங்க நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் நம்ம தல அஜித் சாருக்கு ஃபீமேல் லீட் ரோலில் நடிக்க போகிறதா ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்தது. அதுக்கேற்ற போலவே அஜித் சாரோட ரேசிங்கில் ஸ்ரீலீலா போனது தான் அதை கன்ஃபார்ம் பண்ணுற விதமாகவே மாறினுச்சு. அந்த ரேசிங்கில் போயிட்டு அஜித் சாருக்கு செம்ம சப்போர்ட் பண்ணி அண்ட் அஜித் சார் கூட செல்ஃபிலாம் எடுத்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் நம்ம தல அஜித் சார் அகைன் அந்த காம்போ உருவாக்கிட்டு இருக்கு. படத்தோட ஷூட்டிங் பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த படத்தில் ஸ்ரீலீலா கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையும் ஓகே ஆகியிருக்கு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்தது. இப்போ ரீசெண்டாக பராசக்தி படத்தோட ப்ரொமோஷனுக்கு கொடுத்த இன்டர்வியூவில் ஸ்ரீலீலா அவர்கள் எனக்கு ரேசிங்னா ரொம்ப பிடிக்கும், அண்ட் நான் ரேசிங்கும் நிறையா பண்ணியிருக்கேன், அண்ட் அதில் அஜித் சாரோட ரேசிங் வீடியோலாம் பார்க்கும்போது செம்ம மொமெண்ட்டாக இருக்கும், அண்ட் நான் அவரோட மிகப்பெரிய ரசிகை, அவர் ஒரு பக்காவான ஜென்டில்மேன், அதனாலே அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், he is my most favourite அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் இவங்க நடிக்கிறது உண்மைனா கண்டிப்பாக இவங்களோட ட்ரீம் செம்மையாக பளிச்சிருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீலீலா அவர்கள் சொன்னதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸில் கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.